ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Time change promo release பண்ணிட்டாங்க. டிவியில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கு. அதாவது ஒரு குட்டியாக குட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ 6:30க்கு மகாநதி அஃபீட் அப்படிங்கிறது அஃபிஷியலாக கிடச்சிருச்சு. அதே மாதிரி ரொம்ப இந்த டைம் ஸ்லாட்டில் ஃபேவராக அமைஞ்சிருக்க ஒரு சீரியல்னால் சிந்து பைரவி. ஆனால் அவங்களும் அந்த 10 ஓ கிளாக் ஸ்லாட்டில் 5+ எல்லாம் டிஆர்பி கொடுத்துருக்காங்க. அதனால நிச்சயமாக பாராட்டக்கூடிய விஷயம். சிந்து பைரவிக்கு வாழ்த்துக்கள். 7 மணிலையும் நல்ல ஒரு டிஆர்பி எடுக்கட்டும். அடுத்து 7:30க்கு சின்ன மருமகள். அஃப்கோர்ஸ் இவங்களும் 9:30லையுமே நல்ல டிஆர்பி, என்ன சொல்லலாம், டாப் 3லலாம் வர்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல 7:30க்கும் அவங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ டிஆர்பி அடிச்சு நொறுக்கிடுவாங்க. ஸோ 7:30லையும் சின்ன மருமகள் ஏதாச்சும் ஒரு ஹை வோல்டேஜ் கொடுத்தாங்கன்னா அங்கேருந்து ஒரு நல்ல புஷ்அப் ஆயிடுறாங்க. ஸோ நிச்சயமாக பாராட்டுகள். அதே மாதிரியே 6 மணிக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் ஒரு கடினமான ஸ்லாட் தான் 6 மணிக்கு கொண்டு வரது. பட் இருந்தாலும் ரொம்ப நல்லா 6:30க்கே டிஆர்பி நல்லா கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. பூங்காற்று திரும்புமா இந்த சீரியல் 6 மணி. ஸோ 6 மணிக்கு பூங்காற்று திரும்புமா, 6:30க்கு வந்து மகாநதி, 7 மணிக்கு சிந்து பைரவி, 7:30க்கு சின்ன மருமகள் அஃபிஷியலாக கிடச்சிருச்சு. ஸோ இந்த இடத்துல விஜய் டிவி எக்ஸ்பிரஸ் இவங்களுக்கு ஒரு பெரிய கிரெடிட்ஸ் கொடுக்கணும். இது சாதாரண விஷயம் இல்லை. இவ்வளோ பொறுப்பாக இது எல்லாத்தையும் எடுத்து அதுவும் பிக்கோட போட்டிருந்தாங்க. ஸோ அதில் அவங்களுடைய பெரிய ஒரு என்ன சொன்னால் எஃபர்ட், அதை நான் பாராட்டியே ஆகணும். இது மாதிரி நிறைய பேர் எஃபர்ட் எடுத்திருக்கீங்க. பட் இருந்தாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா டைம் சேஞ்ச் ஃபஸ்ட்டு மகாநதி 1லேருந்து 59 எபிசோடு வந்து 10 மணிக்கு லான்ச் ஆன ஒரு சீரியல் தான். ஸோ அடுத்து 60லேருந்து 9:30க்கு லான்ச் ஆயிருக்கு. அப்புறம் 165லேருந்து 7 மணிக்கு லான்ச் ஆயிருக்கு. 444 வரும்போது 6:30க்கு மறுபடியும் 7லேருந்து 6:30 அப்படிங்கிறது ஒரு தொய்வாக தான் இருக்கும். பட் 6:30லாம் ஒரு நல்ல டிஆர்பிலாம் கொடுத்துட்ருக்கும்போது 584வது எபிசோடில் 7:30க்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு காலத்தோட கட்டாயம், ஏன்னா அங்கே ஒரு ஸ்லாட் வந்து ஃப்ரீ ஆகுது அப்படிங்கிறதுனால 660வது எபிசோடு, ஓகே, ஸோ 7 ஓ கிளாக் கொடுத்தாங்க. அடுத்து 696வது எபிசோட் 6:30க்கு கொடுக்குறாங்க. இவங்க 7 ஓ கிளாக் கொடுக்கும்போதே 7 ஓ கிளாக் தான் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் இப்போ 6:30 பார்த்தீங்களா, அந்த 660லேருந்து 96 ரொம்ப குறைவான எபிசோட் தான். அதுக்குள்ளே ஒரு சேஞ்ச் ஏன் 6:30 அப்படிங்கும்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு பக்கம் சிந்து பைரவி 6:30 கொடுக்குறத 7 மணிக்கு நல்லா டிஆர்பி எடுப்பாங்க. அதே மாதிரி மகாநதியை எங்கே போட்டாலும், ஒருத்தனை எங்கே தூக்கி போட்டாலும் அவன் ஃபேனும் அவனும் சும்மாவே விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி தான் நான் சொல்லணும். ஸோ எந்த ஸ்லாட்டில் கொடுத்தாலும் சரி, மகாநதி வந்து ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க. இங்கே போட்டால் அங்கே போட்டால் ஒரு சீரியல் இவ்வளோ டைம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னா அப்படி ஒரு ரெக்கார்டை மகாநதி எடுத்திருக்காங்க. அதனால் அவங்க ஃபேன்ஸால் முடியும். 6:30க்கும் 5 டிஆர்பி கொடுத்துருக்காங்க, 7:30க்கும் 7+ டிஆர்பி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல போட்டாலும் அவங்க டிஆர்பியை கொஞ்சம் ஒரு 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 மேபி கொஞ்சம் தடுமாறினாலும் அதை பிடிச்சிருவாங்க. அதுதான் அந்த மகாநதியோட ஒரு ஸ்பெஷல். சும்மாவா சோஷியல் மீடியாவோட நம்பர் 1 ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் நான் இல்லைங்க, சேனல்லே பல முறை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இதனால் இந்த 6:30 அப்படின்னு வருத்தப்படாதீங்க. எங்கே போட்டாலும் நீங்கள் வந்துடுவீங்க. என்ன சொல்கிறதுனா, ஒரு அம்மாவுக்கு ஒரு பிள்ளை என்னவா இருந்தாலும் அவன் பொழைச்சிக்குவான் இருக்கும், ஒரு பிள்ளை எப்படி கவனிச்சா தான் பொழைக்கும்னு இருக்கும்ல. அந்த மாதிரி மகாநதியை பொறுத்தவரையிலும் சேனல் அப்படி தான் டிசைட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கே போட்டாலும் அவங்க கொண்டு வந்துருவாங்க அவங்க ஃபேன்ஸு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ உங்களை நம்பி தான் அவங்க 6:30 கொடுத்துருக்காங்க. 6:30 எனக்கு தெரிஞ்சு நான் சுட்டி டிவி பார்த்துட்டு இருப்பேன் பிரணவ் கூட. அப்போ வந்து சன்னில் ஏதோ அனுமன் ரிலேட்டடான விஷயம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு நியூ சீரியல் வரப்போகுது அப்படிங்கும்போது அந்த புது சீரியல் 6:30-ஆக, ஏன்னா ஏற்கனவே அவங்க நிறையா அந்த இதிகாசங்கள்லாம் நிறையா சாதனை புரிஞ்சிருக்காங்க சன் பொறுத்தவரையிலும். அதனால் ஒரு சேலஞ்ச் கொடுப்பாங்க. ஸோ இந்த இடத்துல மகாநதி அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். பட் வின் பண்ணணும். ஆனாலும் அந்த பக்கம் அனுமன் அவரை போய் வின் பண்ணணும்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அதனுடைய பெஸ்ட்டை கொடுப்பாங்க. எனிவேஸ், நமக்கு இன்னும் டைம் சேஞ்ச் புதுசில். அதே மாதிரியே ப்ரமோவுமே பழைய ப்ரமோ கொடுத்தாங்க. ஸோ நான் கூட ஏதோ கரண்ட் ட்ராக்ல ஏதாச்சும் சுட முடியுமோன்னு பார்த்தேன். சில சீரியல்ஸ்க்கெலாம் அப்படியே அந்த ப்ரமோக்குன்னு புதுசாக எடிட் பண்ணலை. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். ஏன்னா இது நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் தெரியும். ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சால் அந்த 100 நாள் முடிஞ்சோடனே மறுபடியும் எல்லோரும் சேஞ்ச் ஆவாங்க. எனிவேஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் பல டைம் சேஞ்சை கடந்த ஒரு சீரியல், அதில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒவ்வொரு டைம் சேஞ்ச்லேயும் சாதனை புரிஞ்ச ஒரு சீரியல் நம்மளுடைய மகாநதிக்கு மீண்டும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஸோ விழுந்த இடத்துலேருந்து எழுந்து நிற்கிறது தான் ஒரு வீரனுக்கு அழகு. எத்தனை முறை ஒருத்தரை தாக்குறாங்கங்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை முறை தாக்கினாலும் அவங்க வந்து எழுந்து நிற்கிறாங்களா அதுதான் முக்கியம். ஸோ இந்த புத்துணர்வோடு ஆரம்பிக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். இதை நான் மற்ற யாரையும் குறை சொல்லலை, என்ன அடித்தாலும் தாங்குகிற ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு ட்ராக்கும் சரி, டைம் சேஞ்சும் சரி. உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.